மூலப்புதூர் ராஜு, மூலப்புதூர் நாச்சு. ஏ மூலப்புதூர் நாச்சு. ஏ மாடு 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 மாட்டுல ஆளு. மூலப்புதூர் நடராஜ், மூலப்புதூர் நடராஜ். சரியா கேட்க மாட்டேங்குது, ஒருத்தர் மட்டும் கேட்டு சொல்லுங்க, காது கேட்க மாட்டேங்குது. ஏ மா வாழை மரத்துக்கு வெளியே நின்னப்படி நண்பர்களே, வீரர்களே, மாறுபடி வீரா வெளியே நின்னப்படி. மாடு யாருது? ஏ வெளியே நின்னப்படி, வெளியே நின்னப்படி. மாடு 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 போச்சு, மாடு போச்சு. ஏ மாடு ஒண்ணு ஒண்ணா விட. முரளி, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் முரளி. போடு சிங்கம் போடு. விஜயகாந்த் மறைந்த மாவீரன், மக்களுக்காக பணிபுரிந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவாக வந்த மாடு போடு. மங்களபுரம் முரளி, மறைந்த மாவீரன், புரட்சி கலைஞர், அனைவருக்கும் அன்னப்பட்ட அற்புத மனிதர் கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் போட்டுட. சேந்தமங்கலம் முரளி சிங்கம். நாமக்கல் மாவட்டமா சேலம் மாவட்டமா சிங்கம். மன்னாதி மன்னா வாழ்விற்கு மாவீரா, கட்டுமரத்தை கட்டில புரட்சி கலைஞர், அனைவருக்கும் அன்னமிட்ட அற்புத மனிதன், ஏழையின் எழுச்சி நாயகன் கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் போட்டோட சிங்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் வராரியா. சிங்கம் சிங்கம் சிங்கம். சேலமா சேலமா நாமக்கலா போட்டுவிட சிங்கம். சேலம் மாவட்டமா கொக்கா, நாமக்கலா சிங்கமா. புறம்பாச்சல்ல ஏறாத, தயவு செய்து நண்பர்களே, மாடு புறம்பாச்சல்ல வரப்ப நீ ஏறாத, முன்னாடி திருமணம் ஏறு. எச்சரிக்கை நண்பர்களே, எச்சரிக்கை. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் போடு போடு. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், ஏழைகளின் எழுச்சி நாயகன், சிறந்த மனிதர், மா மறைந்த மாவீரன் போடு. கேப்டன் விஜயகாந்த் மாடு. மாட்டுல ஆளு, ஏய் மாட்டுல ஆளு, ஏய் மாடு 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 மாடு. குட்டைக்காடு தங்கவேலு ஜல்லிக்கட்டு விழாநாயகன் போட்டோர சிங்கம். பாரதிபுரம் மாசி மகன் பெரியசாமி இந்த மாடா போடு. வடமாட்டு ஏ கொண்டையமலை மாசி பெரு மகன் பெரியசாமி மாடு சிங்கம் போடு. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் போடு. மு க ஸ்டாலின் மாடு சிங்கம். ஏ சிங்கம், ஏ சிங்கம். பாரதிபுரம் மாசி மகன் பெரியசாமி மாடு சிங்கம். கொண்டையமலை ஜல்லிக்கட்டு நாயகன் போடு. ஒரு கிலோ மாட்டுல வெள்ளி, ஒரு கிலோ வெள்ளி பிடிச்சு பாரு. மாசி முத்துசாமி மகன் பெரியசாமி மாடு சிங்கம். தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர், நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின் வராரியா சிங்கம். மாட்டுல ஒரு கிலோ வெள்ளி புடிச்சு பாரு. இந்த மாட்டை புடி, கட்டு மரத்தை கட்டி இல்ல, ஏய் வேட்டியை மடிச்சு கட்ட, கொடைய தட்டி இல்ல சிங்கம். ஸ்டாலின் பயே போயிட்டாரியா. போயிடுச்சு போயிடுச்சு, மாடு காட்டுக்கு போயிடுச்சு, மாடு காட்டுக்கு.